ஒரு மொழியை வந்து ஒழிக வாழ்கன்னு சொல்றதே குற்றம். ஏறத்தாழ நூத்தி நாற்பது போலீஸ் ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் மற்றும் கலெக்டர்ஸ் இங்க வட இந்தியாவில தானே இருக்காங்க. அப்ப எதை எதை ஒப்பிடுறதுலாம் இல்ல, அரசியலுக்கு கண்ணை மூடிட்டு எதிர்க்கணும். இந்த பாவத்தை பழிய பாஜக செய்யுதுன்னு ஒரு பொய்யான குற்றச்சாட்டை செய்யணும். மக்கள்கிட்ட இது எடுபடாது அப்படிங்கிறது தான் அந்த பேரியக்கமா. நீங்க சொல்றது எப்படி உடைக்க போறோம்னு சொன்னீங்க பாருங்களா, அந்த உடைக்கிறதுக்கு தான் அந்த பேரியக்கம். ஒரு குற்றம் நடக்குது, இன்னைக்கு எல்லாம் கண்டிக்கிறாங்க, அடுத்த நாள் அதே குற்றம் நடக்குது. கள்ளச்சாராயம் காட்சி கள்ளக்குறிச்சியில் எங்க தலைவர் ட்வீட் பண்ணிருக்காரு, விடுதலை ஜாமீன்ல வந்தவன் மறுபடியும் சாராயம் வித்து மறுபடியும் ஒருத்தர் செத்துருக்கான். அப்படி என்ன கண்காணிக்கிறீங்க? அதை பத்தி இவங்க முதல்ல விவாதிக்கணும். ஏறத்தாழ பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட தனியார் பள்ளிகள் இன்னும் அங்கீகாரம் கிடைக்கிறதுக்காக காத்திருக்காங்க. இவ்வளவு அமௌண்ட் கொடுத்தா தான் தருவேன்னு சொல்றதா தகவல். இதுக்குன்னு யாரோ முத்துக்குமார்னு ஒரு அன்பில் பொய்யாமொழியோட நண்பர் இங்க த்ரீ சிக்ஸ்டி டிகிரின்னு ஒரு கடையை வச்சுக்கிட்டு அவர்கிட்ட தான் எல்லா பொருளும் வாங்கணும். என்ன டீலு அதை பார்க்கணும். எங்க தலைவர் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கார். கர்நாடகாவுக்கு கடிதம் எழுதணும், ஆதரவு கொடுத்துட்டாங்க. தெலுங்கானால ஆதரவு கொடுத்துட்டாங்கன்னு முதலமைச்சர் சொல்றாரு. தெலுங்கானால தாய்மொழி கட்டாயம் கொண்டு வந்துட்டாங்க, நீங்க கொண்டு வாங்க, அதை பத்தி அனைத்து கட்சி கூட்டத்துல பேசுங்க. கர்நாடகால மேகதாது கட்டியே தீரும்னு சொல்றாரு, அதை கண்டிச்சு பேச வேண்டியவர் கர்நாடகத்தை கூட கொஞ்சிக்கிட்டு இருக்காரு. அவங்க எப்படி நமக்கு இவங்களுக்கு ஜால்ரா போறதுக்கு ஒரு கூட்டம் வேணும் திமுகவுக்கு. ஏற்கனவே இண்டி கூட்டணி இந்த விஷயத்துல செதறி போய் கிடக்கு. ராகுல் காந்தி இது வரைக்கும் கருத்து சொல்லியிருக்காரு அந்த விஷயத்துல? சொல்ல மாட்டாங்க. இங்க இருக்கிற செல்வ பெருந்தகை இங்க இருக்கிறவங்க வேணா திமுக சீட்டு வாங்குறதுக்காக ஜால்ரா போடுறதுக்காக என்ன வேணாலும் ஆமா ஆஹா ஓஹோ வெள்ளை காக்கா பறக்குதுன்னு பேச. தமிழ்லையும் எழுதலாம் பரீட்சை, தமிழ்லையும் நீட் எழுதலாம், தமிழ்லையும் ஐஏஎஸ் எழுதலாம். எத்தனை பேர் தேர்ச்சி பெற்று வெற்றி பெறாங்க. அந்த கணக்கை பார்த்தா இன்னும் படுபாதகமான செயல் இந்த திமுக திராவிட மாடல் அரசு. அந்த பாவம் பள்ளி மாணவர்களை வஞ்சிப்பதெல்லாம் வெளியே தெரியும். தமிழகத்துல ஏறத்தாழ ஐம்பத்தாறு லட்சம் அரசு பள்ளி மாணவ மாணவிகள் தமிழக அரசின் திமுக அரசினுடைய ஒருதலைப்பட்ச போக்கின் காரணமாக அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய கல்வி பயிலும் உரிமை, தாய்மொழி கல்வியை கற்க வேண்டிய அந்த உரிமை, இவையெல்லாம் மறுக்கப்படுகிற காரணத்தினால் எங்களுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய திரு annamalai அவர்கள் வரக்கூடிய ஐந்தாம் தேதி சமக்கல்வி எங்கள் உரிமை, சமக்கல்வி எங்கள் உரிமை என்பது அரசு பள்ளி மாணவர்களுக்கான குரலாக எதிரொலிக்க இருக்கிற ஒரு இணையதளத்தை தொடங்க இருக்கிறார். ஐந்தாம் தேதி அந்த இணையதளத்தை தொடங்கிய பிறகு டிஜிட்டல் முறையிலும் நேரடியாகவும் பொதுமக்களிடமும் மாணவர்களிடமும் கையெழுத்து பெறுகிற ஒரு மிகப்பெரிய பேரியக்கம் தொடங்கப்பட இருக்கிறது. டிஜிட்டல் மற்றும் நேரடியாக பெறக்கூடிய கையெழுத்துகளுடைய எண்ணிக்கை ஏறத்தாழ ஒரு கோடி என்பது முதல் இலக்காக இருக்கிறது. ஒரு கோடி என்பது முதல் இலக்காக இருக்கிறது. இதற்காக மாநில தலைவர் அவர்கள் கமலாலயத்தில் இந்த இணையதளத்தை லான்ச் செய்த பிறகு கமலாலயத்திற்கு கீழே பொதுமக்களிடம் அந்த கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைக்க இருக்கிறார். அதே நேரத்தில் முன்னாள் ஆளுநர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், முன்னாள் தலைவர் திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள், மரியாதைக்குரிய திரு ஹெச் ராஜா அவர்கள், சட்டமன்ற பாஜக குழு தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் உட்பட ஏறத்தாழ முக்கியமான தலைவர்கள் அனைவருமே தமிழகத்தின் முக்கிய தலைநகரங்களில், முக்கிய மாவட்ட தலைநகரங்களில் இந்த கையெழுத்து இயக்கத்தை தொடங்குவார்கள். அதே நாளில் கட்சியினுடைய பூத் அளவில், மண்டல அளவில் தமிழகம் முழுவதும் இந்த கையெழுத்து இயக்கம் அதே நாளில் ஐந்தாம் தேதி தொடங்கப்பட இருக்கிறது. இந்த இயக்கம் தமிழகத்தினுடைய அரசு ஏழை பள்ளி மாணவர்களுடைய சமூக நீதியை காக்கக்கூடிய இயக்கம். இந்த இணையதளத்தில் தேசிய கல்வி கொள்கை குறித்து தவறான கருத்துக்களை பரப்புகின்ற, பொய் பிரச்சாரம் செய்கின்ற திமுகவினுடைய கேள்விகளுக்கெல்லாம் இந்த இணையதளத்தில் பதில் இருக்கும். பாரத பிரதமர் அவர்கள் உட்பட மத்திய அமைச்சர்கள், மாநில தலைவர்களுடைய கருத்துக்கள் அடங்கிய வீடியோ பதிவுகள் இருக்கும். திமுகவினர் நடத்தக்கூடிய சிபிஎஸ்இ மெட்ரிகுலேஷன் பள்ளி போன்ற அவர்களுடைய பள்ளி இயங்கம் எங்கெல்லாம் இயங்குகிறதோ அந்த பட்டியல் எல்லாம் அங்கே அந்த தளத்தில் இருக்கும். பொதுமக்களும் மாணவர்களுடைய பெற்றோர்களும் மும்மொழி என்பது கற்கக்கூடியது எங்கள் உரிமை, அதற்கான வாய்ப்பு ஏழை பள்ளி மாணவர்களுக்கு மட்டும் மறுக்கப்படுகிறதே, அது எங்களுக்கு வேண்டும் என்று அவர்கள் சொல்லக்கூடிய அந்த குரல் பதிவுகள் அதில் இருக்கும். தேசிய கல்விக் கொள்கை என்றால் என்ன என்ற முழுமையான விளக்கம் இருக்கும். அதற்குரிய நன்மைகள் எப்படியெல்லாம் மாணவர்களுக்கு கிடைக்கும், சமூகத்துக்கு கிடைக்கும், எதிர்காலம் ஒரு தொலைநோக்கு சிந்தனையோடு ஒரு உயர்ந்த சமுதாயத்தை படைப்பதற்கு அந்த தேசிய கல்விக் கொள்கை எப்படியெல்லாம் வழிகாட்டும் என்பது அதில் இருக்கும். மூன்றாவது மொழி கற்பதென்றால் மூன்றாவது மொழி என்னென்ன மொழி என்று அந்த இணையதளத்தில் இருக்கும். அதற்கான பாடல் ஒளிப்பதிவுகளும் வீடியோ பதிவுகளும் அதில் இருக்கும்.
இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான இணையதளத்தை, சமக்கல்வி எங்கள் உரிமை என்ற இணையதளத்தை ஒரு கோடி கையெழுத்துக்களை பெறக்கூடிய அந்த நோக்கத்தோடு லட்சியத்தோடு மாநில தலைவர் மரியாதைக்குரிய திரு கே annamalai அவர்கள் ஐந்தாம் தேதி தொடங்கி வைத்து கையெழுத்து பேரியக்கத்தையும் தொடங்குகிறார்கள். அதே நாளில் முக்கிய தலைவர்கள் எல்லாம் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் தனித்தனியாக சென்று அங்கே இருக்கிற தலைவர்களோடு அந்த கையெழுத்து இயக்கத்தை தொடங்குகிறார்கள். அதே நாளில் எல்லோருமே ஒரு இடத்திற்கு வராமல் பூத் அளவிலே கையெழுத்து இயக்கத்தை தொடங்க இருக்கிறார்கள். இதற்கான படிவங்கள் தயாராகி ஒரே படிவம் அதே மாதிரியில் தான் கட்சியினுடைய எல்லா அடிமட்டம் வரைக்கும் பூத் வரைக்கும் இந்த கையெழுத்து வாங்கக்கூடிய படிவங்கள் ஒரே மாதிரியாக இருக்கும். ஒரு கோடி கையெழுத்தை தொண்ணூறு நாட்களுக்குள் பெற வேண்டும் என்பது தலைவர் அவருடைய இலக்கு என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். மூன்றாவது மொழி, அனைவருமே மூன்றாவது மொழி என்பதை மறைத்து தமிழகத்திலே மூன்றாவது மொழி என்பது ஏதோ இந்தி மொழி மட்டும்தான் என்பதைப் போல ஒரு பொய் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய சகோதர மொழிகளான தெலுங்கு, கன்னடம், மலையாளம் கூட அந்த மூன்றாவது மொழிகளில் இருக்கிறது. அறுபத்தி ஆறு லட்சம் மாணவர்கள் படிக்கக்கூடிய அந்த மெட்ரிகுலேஷன், சிபிஎஸ்இ, கேந்திர வித்யாலயா, அதுபோல அனைத்து பிரிவு பள்ளிக்கூடங்களிலும் மூன்றாவது மொழி படிக்கிற வாய்ப்பு, அவர்களுக்கு அனைத்து மொழிகளும் படிக்கிற வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் ஏழை மாணவர்களுக்கு அது மறுக்கப்படுகிறது. அது மறுத்தால் என்ன, மூன்றாவது மொழி படிக்காவிட்டால் என்ன என்று அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உயர்நிலை பள்ளி அளவிலே அரசு பாடத்திட்டத்தில் படிக்கிற மாணவர்கள் உயர்நிலை பள்ளி அளவிலே படித்து முடித்து உயர்கல்விக்கு செல்கிற பொழுது தனியார் பள்ளி மாணவர்கள் எழுபத்தி எட்டு சதவீதம் செல்கிறார்கள். அரசு பள்ளி மாணவர்கள் இருபத்தி ரெண்டு சதவீதம் தான் மிகப்பெரிய உயர்கல்விகளுக்கு செல்கிற வாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள். அதே போன்று ஸ்டேட் போர்டு என்று சொன்னால் இன்றைக்கு மிக எளிதாக நாம் புரிந்து கொள்ள வேண்டுமையானால், ஸ்டேட் போர்டு என்பது மாணவர்கள் மனப்பாடம் செய்து படிப்பது, சிபிஎஸ்இ என்பது மாணவர்கள் புரிந்து படிப்பது. ஸ்டேட் போர்டில் நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பதாம் வகுப்பு மாணவனை எல்லா பரீட்சையும் எழுதி தேர்ச்சி படுகிற பொழுது பார்த்தா நூறு மாணவர் பரீட்சை எழுதுனா நூறு மாணவருடைய பதிலும் ஒரே மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரு பாடத்தை ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுப்பாங்க, அந்த பாடத்தை அவர் சொல்லிக் கொடுக்கறத மட்டும் அவர் கேட்பாங்க, அந்த பாடத்தை மட்டும் படிப்பாங்க, அதுல கேள்வி வரும், அதுக்கு பதில் எழுதுவாங்க, எல்லாம் ஒரே மாதிரி தான் சிந்திப்பாங்க. ஆனா சிபிஎஸ்இ போன்ற உயர்தர வகுப்புகள் நடத்தக்கூடிய இந்த தமிழகத்துல புரிந்து படிப்பார்கள். தலைப்பை தான் கொடுப்பாங்க. கட்டுரை எழுத வேண்டியது மாணவருடைய பொறுப்பு. அந்த அளவுக்கு அவருடைய கற்றல் திறன் மேம்பட்டு கொண்டே இருக்கும். இவர்கள் எழுதுற நூறு பேர் எழுதுனா ஐம்பது வித்தியாசமான கட்டுரைகள் அங்க இருக்கும். ஆனா அரசு பள்ளி மாணவர்கள் நூறு பேர் எழுதுனா ஏறத்தாழ நூறு பேரும் ஒரே மாதிரி கேள்விக்கு பதில் எழுதியிருப்பாங்க. மனப்பாடம் பண்ணி மனப்பாடம் பண்ணி படிக்கிறதுனால அவங்களுடைய கற்றல் திறன் மேம்படாமையே போயிருது. ஏன் இன்னும் சொல்ல போனால் கட்டாய கல்வி சட்டத்தின்படி பன்னெண்டு லட்சம் மாணவர்கள் தனியார் பள்ளிக்கூடத்துல சேர்க்கிறாங்க. அதுக்கு கூட ஏறத்தாழ தொள்ளாயிரம் கோடி மத்திய அரசு ரெண்டு ஆண்டுகள் கொடுத்திருக்கு. பள்ளிக்கூடங்களுக்கு கொடுக்காம தனியார் ஆசிரியர் பள்ளிக்கூடங்கள் எல்லாம் இங்க போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. பணம் கேட்டா இது வரைக்கும் கொடுக்கல. எல்லாத்துக்கும் ஒரே காரணத்தை சொல்லி ஏமாத்திட்டு இருக்காங்க. அந்த பன்னெண்டு லட்சம் மாணவர்களுக்கு கூட அரசு உதவியோடு படிக்கக்கூடிய பன்னெண்டு லட்சம் மாணவர்கள் கூட மும்மொழி படிக்கிற வாய்ப்பு இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிறது. அதுவும் கூட இந்த அரசு பள்ளி மாணவர்களுக்கு மறுக்கப்படுகிறது, அவருடைய வாய்ப்பு குறைக்கப்படுகிறது. காலம் மாறிவிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு இது இல்லை, இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அன்றைக்கு இன்றைக்கு இருக்கிற தமிழகம் அன்றைக்கு இல்லை. இன்றைக்கு மூன்றாவது மொழி, அது தமிழோ தெலுங்கோ மலையாளமோ கன்னடமோ, எல்லா மொழிகளும் எப்படி ஒவ்வொரு மாநிலத்துக்கு இடையே ஊடுருவி இருக்கிறது. தமிழ் எப்படி டெல்லியிலும் மும்பையிலும் ஊடுருவி இருக்கிறது, இந்தியாவின் பல பகுதிகளில் எப்படி தமிழ் கற்பிக்கக்கூடிய பாடங்களாக மாறி இருக்கிறது. அதே போன்று தமிழகத்தினுடைய தொழில், வர்த்தகம், உற்பத்தி துறை, விவசாயத்துறை, உள்கட்டமைப்பு துறை, அத்தனை துறைகளையும் வணிகம் உள்பட எப்படி மாற்று மொழிகள் மற்ற மாநிலங்களைச் சேர்ந்த மொழிகள் இங்கே எப்படி ஊடுருவி இருக்கிறது என்பதெல்லாம் இன்றைக்கு நம் கண்முன்னே நடந்து கொண்டிருக்கிற ஒரு காட்சி. இதையெல்லாம் மறைத்து அறுபத்தாறு லட்சம் மாணவர்களுக்கு படிக்கக்கூடிய வாய்ப்பை பொய் சொல்லி மறைத்து கணிக்கப்படாத, கவனிக்கப்படாத, கண்காணிக்கப்படாத ஒரு அரசு ஏழை பள்ளி மாணவர்களுடைய உயர் கல்விக்கு தடையாக, இந்த பரந்து விரிந்த உலகத்தில் அவர்கள் அடுத்த கட்டத்துக்கு போவதற்கு தடையாக இருக்கக்கூடிய தமிழக அரசுடைய திட்டமிட்ட சதி செயல் அந்த மாணவர்களை, ஐம்பத்தாறு லட்சம் மாணவர்களை பாதிக்கிறது. அதை போக்குவதற்காகத்தான் எங்கள் தலைவர் சம கல்வி எங்கள் உரிமை என்ற இயக்கத்தை, கையெழுத்து பேர் இயக்கத்தை தொடங்க இருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழகம் முழுவதும் எல்லா பெருமக்களிடம், பொதுமக்களிடமும் வீடு வீடாக சென்று ஒவ்வொரு பூத்து வாக்குச்சாவடி அளவிலே சென்று இந்த கையெழுத்து பேரியக்கத்தை நடக்கப் போகிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இது குறித்த ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு ஐந்தாம் தேதி இங்கே நடைபெறும். அன்றைக்கு இந்த சம கல்வி எங்கள் உரிமை என்ற இணையதளத்தையும் எங்கள் தலைவர் தொடங்கி வைத்து இங்கே உங்களை எல்லாம் சந்தித்து உங்கள் சந்தேகங்களுக்கு கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லி இந்த கையெழுத்து பேரியக்கத்தையும் தொடங்கி வைக்க இருக்கிறார் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், நீங்க வந்து இவ்வளவு நேரம் இவ்வளவு நாள் சொன்னது வந்து மொழி சம்பந்தப்பட்ட விஷயத்தை பத்தி தான் பேசுறீங்க. இப்ப நீங்க புதுசா ஒரு விஷயத்த சொல்றீங்க என்னன்னா, சிபிஎஸ்இ மாணவர்கள் புரிந்து படிப்பார்கள், ஸ்டேட் போர்டு வந்து கவர்மெண்ட் வந்து மக்கப் பண்ணி படிப்பாங்க அப்படின்னு சொல்றீங்க. இது வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்லையே கொஞ்சம் அஹ், கம்மி பண்ணி பேசுற மாதிரி இருக்குது இல்லையா? ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்துது இல்லையா?
தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்துறது தானே திராவிட மாடல் அரசோட வேலை. நீங்க தான் நீட்டுக்கு அவங்கெல்லாம் பாஸ் பண்ணிடுவாங்க, ஏழைப்பள்ளி மாணவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு திருப்பி திருப்பி அதைத்தானே சொல்றீங்க. எல்லாத்துலயும் அவங்க முன்னேறிடுவாங்க, இவங்க கஷ்டப்படுவாங்க. இப்படித்தான் சொல்லி சொல்லி காமராஜர் காலத்துல போட்ட விதையை இன்னும் வளர விடாம தடுத்து தடுத்து கல்வியெல்லாம் வியாபாரமாக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல இவ்வளவு தனியார் பள்ளிகள் இருந்ததா? இத்தனை சிபிஎஸ்சி பள்ளிகள் இருந்ததா? ஏறத்தாழ அறுபத்தி ஆறு லட்சம் மாணவர்கள் கவர்மெண்ட் ஸ்கூல் தவிர மற்ற ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு இருந்தாங்களா? அந்த காலத்துக்கு இந்த காலத்துக்கு எவ்வளவு வேறுபாடுகள் இருக்கு. நீங்க சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தை போய் பாருங்க, நான் சொன்ன விஷயம் இருக்கா இல்லையான்னு கேட்டு பாருங்க. அவங்களுக்கு ஒரு பரீட்சை வச்சா பொதுவான தலைப்பு கொடுத்து கட்டுரை எழுத சொல்றாங்க. நம்ம ஒரு மரம் எப்படி வளர்கிறது, அதனால் என்ன பயன் என்று தலைப்பு தான் கொடுப்பாங்க, அவன் எழுதுவான். ஆனா இங்க இருக்க மாணவனுக்கு அந்த மரம் எப்படி விதைக்கிறோம், எப்படி செடியை ஊன்றோம், எப்படி தண்ணி ஊத்துறோம், எப்படி உரம் வைக்கிறோம், அது எப்படி வளர்ந்து காய்கறி கொடுக்கணும், பாடத்திட்டத்தை கொடுக்குறோம். நாலு பக்கம் உள்ள பாடத்தை படிச்சுட்டு பதில் எழுதுறாரு. அவர் படிக்காம தேடுறாரு. தேடல் தேடல் தேடல். ஒரு மரம் எப்படியெல்லாம் முளைக்கும், எப்படி காய் கழிக்கும், எப்படி பழம் தரும்னு அவர் தேடி பதில் எழுதுறாரு. ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை பாத்தீங்களா? எதுக்கு எடுத்தாலும் உடனே அப்துல் கலாம் ஐயா அவர்களையும் பெரிய தலைவர்களை சொல்ல ஆரம்பிச்சிடுறோம். அவங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல படி, அந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சவங்க இன்னைக்கு எத்தனை பேர் ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆகுறா? இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் பெர்சன்ட் நம்ம கொடுக்காட்டி நீட்ல எத்தனை பேர் தமிழ்நாட்டில் டாக்டர் ஆயிருக்க முடியும்? ஆரம்ப காலம் மட்டும்தான். பத்து வருஷத்துக்கு முன்னாடி அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிச்ச மாணவர்கள் அஞ்சு பேர் பத்து பேர் எம்பிபிஎஸ் ஆனாங்க. இன்னைக்கு எண்ணூறு பேர் இருநூறு பேர் ஆகுறாங்க. ஆனாலும் ஏன் அந்த வாய்ப்பு கொடுக்குறோம்? அவங்களுக்குள்ள தகுதி இவ்வளவுதான் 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 சொல்லி நம்ம தான் அவங்கள தாழ்த்தி வைக்கிறோம், நம்ம தான் அவங்க மட்டப்படுத்துறோம். தனியார் பள்ளிக்கூடங்கள் இன்னைக்கு நீங்க இந்த இடத்த சென்டரா வச்சு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நீங்க போங்க, ஐம்பது தனியார் பள்ளி இருக்கு, அஞ்சு அரசு பள்ளி இருக்கு. எவ்வளவு அவங்க வேரூன்றி வளர்ந்துருக்காங்க. அப்ப அவ்வளவு பெரும்பான்மை மாணவர்கள் கிடைக்கிற வாய்ப்பு ஏன் தனியார் மாணவர்களுக்கு அரசு பள்ளி மாணவர்கள் கொடுக்காம நீங்க பொய் சொல்றீங்க, ஏமாத்துறீங்க, பித்தலாட்டம் பண்றீங்க தான் நோக்கம். நான் சொல்றது இல்லையா இல்லையா? நீங்க சிபிஎஸ்சில போய் பாருங்க.
இந்தி திணிப்பை விட வேண்டும், இருமொழி கொள்கையை கொண்டுட்டு வர வேண்டும், அதுதான் என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்து செய்தின்ற மாதிரி.
அவர் எப்பவுமே அப்படித்தானே சொல்லுவாங்க, இருமொழி கொள்கை இருமொழி கொள்கைன்னு. அவங்க நடத்துற ஸ்கூல்ல எல்லாம் மும்மொழி கொள்கை, அவங்க நடத்துற ஸ்கூல்ல எல்லாம் பலமொழி கொள்கை. இத தலைவர் கேட்டதுக்கு இது வரைக்கும் பதில் இல்லை. முதலமைச்சர் முதல் திருமாவளவன் பெயரில் இருக்கிற ஸ்கூல் வரை, விஜய் அவர்கள் நடத்துற ஸ்கூல் வரை எல்லாத்துக்கும் கேள்வி கேட்டாரு. ஒருத்தருமே விளக்கம் சொல்லல, பதில் சொல்லல. அப்புறம் உங்க நீங்க மட்டும் இருமொழி கொள்கைங்கிறது நீங்க பேசுவீங்க, ஆனா உங்களுக்கு பின்னாடி ஸ்கூல் நடத்தும் போது மும்மொழி கொள்கையில ஸ்கூல் நடத்துவீங்க. அப்ப இருமொழி கொள்கையில படிக்கிற ஏழை மாணவர்கள்லாம் அவங்க மாற்றத்தை பார்க்க வேண்டாமா? நான் சொன்ன தேடல் வேண்டாமா? கற்றல் மேம்பாடு வேண்டாமா? இந்த மும்மொழி இருமொழியை மட்டும்தான் தேசிய கல்விக் கொள்கையில இருக்கா? அவங்களுக்கு எவ்வளவு வளர்ச்சி இருக்கு? மூணாவது அஞ்சாவது எட்டாவதுல அவங்களுக்கு ஒரு தகுதியை நிர்ணயிச்சு அந்த தகுதியின் அடிப்படையில அவங்களுடைய கல்வி எந்த அளவுக்கு உயர்ந்திருக்குன்னு பாக்குறது தப்பா? ஒன்பதாவதுல இருந்து தொழிற்கல்வி கொடுக்கறது தப்பா?
வெளிநாட்டுல படிக்க போறோமே, அந்த யூனிவர்சிட்டில இங்க வரணும், தமிழ்நாட்டுக்கு வரணும், இந்தியாவுக்கு வரணும். நீ அங்க போய் படிக்க வேண்டாம், அந்த பள்ளிக்கூடம் இங்க வந்து படிக்கணும், அந்த யூனிவர்சிட்டி இங்க இருக்குன்னு சொல்றது தப்பா? நீ ஆக்ஸ்போர்டுக்கு போக வேண்டாம், ஆக்ஸ்போர்ட் Chennai யில பிரான்ச் ஓபன் பண்ணு, எங்க மாணவர் இங்க படிக்கட்டும், நான் ஏன் டாலர் செலவழிச்சு அங்க போகணும்னு கேட்கறாங்க, அது தப்பா? சரி, நீ ஒரு யூனிவர்சிட்டி இங்க திறக்கிறியா, எங்க யூனிவர்சிட்டி ஓ நாட்டுல ஓபன் பண்ணு அப்படின்னு சொல்றது தப்பா? First second year third year மூணு வருஷம் டிகிரி படிக்கிறோம். Second year degree complete complete பண்ணிட்டு ஒரு பொண்ணு வெளியே போறா, அவளுக்கு செகண்ட் இயர் கம்ப்ளீட் சர்டிபிகேட் கொடுத்து அனுப்புன்னு சொல்றது தப்பா? அரசு பள்ளிக்கூடங்கள் தனியார் பள்ளிக்கூடங்கள் அளவுக்கு எங்க எழுபத்தி எட்டாயிரம் பஸ் ஓடுதுங்க தனியார் பள்ளிக்கூடத்துக்கு. எவ்வளவு bus? Seventy eight thousand bus ஓடுது. யோசிச்சு பாருங்க, கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு எத்தனை பஸ் ஓடுது? அந்த மாணவர்களை இலவச பஸ்ஸை கொடுத்து பிதுங்கி இறங்கி நடக்க முடியாம தொங்கிட்டு போயிட்டு இருக்கான் நம்ம பிள்ளை. ஆனா அங்க எழுபத்தி எட்டாயிரம் பஸ்ல தனியார் பள்ளி மாணவர்கள் படிக்க போயிட்டு இருக்கான். எவ்வளவு நம்ம அவங்களை தாழ்த்தி வச்சிருக்கீங்க? கேட்ட தாழ்த்தி வைக்கிறது அரசு. கல்வியை வியாபாரமாக்கி தனியார் செய்ய வேண்டிய மது விற்பனையை அரசாங்கம் செய்து, மருத்துவமனை எடுத்துக்கங்க, கல்வியும் சுகாதாரம் தானங்க மக்களுக்கு அடிப்படை. இதே சென்டர் பாயிண்ட்ல இருந்து நீங்க பத்து கிலோமீட்டருக்கு போங்க, எத்தனை தனியார் மருத்துவமனை இருக்கு, அரசு மருத்துவமனை என்ன இருக்கு பாருங்க. அதே ராயப்பேட்டை, அதே கீழ்ப்பாக்கம், அதே ஜிஹெச், அவ்வளவுதான். தனியார் மருத்துவமனை பாருங்க, எண்ணிக்கையில ஐம்பது இருக்கும், ஐம்பது இருக்கும். அதே தான் கல்வியில இங்க உருவாக்கி வச்சிருக்காங்க. தமிழை கட்டாய பாடமாக்கணும் பிரதமர் சொல்றாரு. தமிழே கற்காம ஒரு மாணவன் பிளஸ் டூ படிச்சு டிகிரி முடிச்சு தமிழ்நாட்டுல வெளியே வர்றான். அந்த சமுதாயத்தை தான் நீங்க உருவாக்கி வச்சிருக்கீங்க ஐம்பத்தஞ்சு வருஷமா. இதை modi சொல்றாரு, இதை நீங்க செய்யக்கூடாதா? தமிழை கட்டாயமாக்கணும் பிரதமர் கெஞ்சுறாரு, அதை நீங்க செய்யக்கூடாதா? அதெல்லாம் மக்கள்கிட்ட மறைச்சு இருமொழி, மும்மொழி, செம்மொழி, கனிமொழின்னு சொல்லிட்டு
இது அஹ், அரசு பள்ளி மாணவர்கள் நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்காம கல்வி சுற்றுலா போன்ற இடங்களுக்கெல்லாம் வந்து அழைச்சிட்டு போறாங்க அரசு பள்ளி மாணவர்களை. இப்ப ரீசெண்டா கூட மலேசியா கூட அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து அழைச்சிட்டு போன அந்த விஷுவல்லாம் நம்ம பா- பார்த்தோம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இதெல்லாம் அழைச்சிட்டு போறது இதெல்லாம் வழக்கமா எல்லா இடத்துலையும் மாறி மாறி மியூச்சுவலா பண்றதாம்மா. நீங்க அன்பில் பொய்யாமொழிட்ட இதை கேளுங்க. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பையன் மூணாவது தமிழ் படிக்காம பிரெஞ்சு படிக்கிறாரு, அதை போய் கேளுங்கம்மா.
இல்ல, அதுக்கு என்ன சார் ஆன்சர் பண்ணிட்டாரு?
என்ன அது தெரியாம சின்ன பையன் ஏழாவது படிக்கிறான் ஏதோ சொல்லிட்டா அப்படின்னு.
இல்ல, அது வந்து அவரை ட்ரை பண்ணி பார்க்க ஆசைப்பட்டாரு. ஆனா அவர் தமிழ்
இல்ல, அதுதானே ட்ரை பண்ணி என் பிள்ளைங்க பார்க்கட்டும், ஏழை பிள்ளைங்க உன் பிள்ளை தான் பார்க்கணுமா? என் பிள்ளைங்க ஏழை பிள்ளைங்க, தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட அந்த ஏழை குழந்தைகள் படிக்கிறேன். உங்க திட்டப்படி அவங்க ஒன்னத்துக்கு லாயக்கு இல்லை, அவங்க படிக்க மாட்டாங்க, அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, அவங்க கஷ்டப்படுவாங்க, மத்திய பாடத்திட்டத்துல படிக்க முடியாதுன்னு சொல்லி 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 ஏமாத்துறீங்களே. அவன் பிள்ளை ஒரு பிரெஞ்சு படிக்க ஆசைப்பட மாட்டானா? எங்கங்க போவான்? அதுலயும் ஏழை மக்கள் ஒரு அஞ்சு பெர்சன்ட் கஷ்டப்பட்டு கடனை வாங்கி அடமானம் வச்சு நகை நட்டை வித்து பிள்ளைகளை கூட அங்க ஆசையா படிக்க வச்சு வேடிக்கை பார்க்கறாங்களே, அதே கல்வி இங்க கொடுத்தா அவங்க அப்படி போய் கஷ்டப்படுவாங்களா? ரொம்ப அராஜகம் பண்றாங்க.
சார், மும்மொழினாலே வந்து பாஜக
எத்தனை ஐம்பது பேர் தான் போய் ஒரு ட்ரிப்பில் எத்தனை பேர் கூட்டு போனார் மலேசியாவுக்கு சொல்லுங்க?
என்னம்மா சொல்லுங்கம்மா.
எத்தனை பேர் கூட்டு போனார் சொல்லுங்க?
அண்ணா சொல்லிட்டு சொல்லிட்டு சொல்லுங்கம்மா.
Second visit, first visit last year போனார் ஐம்பது பேர், இந்த வாட்டி ஐம்பது பேர்.
என்னம்மா கேட்டீங்களா?
இவங்க ஐம்பது பேரும் எந்த ஹோட்டலில் தங்கினாங்க? மகேஷ் பொய்யாமொழி ஃபர்ஸ்ட் டைம் எந்த ஹோட்டலில் தங்கினாருன்னு சொல்லுங்க. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தங்கினாரு, இவங்க வந்து சிங்கிள் ஸ்டார் ஹோட்டலில் தங்கினாங்க.
சொல்லுங்கம்மா,
அது கேளுங்க நீங்க.
கேளுங்கம்மா. எதை கேட்க வந்தீங்களா?
அவர் எந்த ஹோட்டலில் தங்கினார்? அவர் இவர் பென்ஸ் கார்ல போனார் ஏர்போர்ட்ல, இங்க கேஎல்ஏ ஒன்ல பென்ஸ் கார்ல போனாரு.
நீர்
அவங்க சாதா பஸ்ல கூட்டு போனார். டிரான்ஸ்போர்ட்டேஷன். இல்ல இல்ல நீங்க நீங்க இல்ல இல்ல நீங்க சொல்றீங்களா அன்பில் மகேஷ் உதாரணம் சொல்றேன்னு சொல்றீங்களா? நீங்க நீங்க எத்தனை லட்சக்கணக்கான பேர் கூட்டு போனாங்களா ஃபாரினுக்கு அவங்க?
ஆமா
ஏம்மா ஐம்பத்தாறு லட்சம் மாணவர்ல ஐம்பது பேரை கொண்டு போறது பெரிய விஷயம் இல்லைம்மா.
நீங்க?
அவர் பையன் பிரெஞ்சு படிக்கிறான், மற்ற பையனுக்கு ஒன்றும் கிடைக்கலங்கிறதாம்மா இப்ப கேள்வி. அதுதான் பதில். இப்ப
சார், இப்ப பாஜக வந்து ஹிந்தியை தான் வந்து மும்மொழி கொள்கை திட்டத்துல வந்து மெயினா கொண்டு வந்து சொல்றாங்க சார். நீங்க சொல்றது வந்து அஹ், நம்மளுடைய அஹ், தெலுங்கு போன்ற மொழிகளும் நம்ம வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம் அப்படின்னு சொல்றீங்க. இப்போ இந்த விஷயத்தை உடைக்கிறதுக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க? ஹிந்தி எங்களுடைய அஹ், ம- முக்கியமான கோரிக்கை கிடையாது அப்படிங்கிறது.
ஏம்மா இந்தி இந்திங்கிறது இன்னும் சொல்றேன் உங்களுக்கு எல்லாரும் குறிச்சிக்குங்க. பல மெட்ரிகுலேஷன் பள்ளியில இந்தி டீச்சர்ஸ் இருக்காங்க. Tamil Nadu டில் அறுபது சதவீதம் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் இந்தி டீச்சர்ஸ் இருக்காங்க. கட்டாய கல்வி சட்டத்தில் படிக்கிற இருபத்தஞ்சு பர்சன்ட் மாணவர்களும் இந்தி உள்பட பல்வேறு மொழி படிக்கிறாங்க. நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி வணிக ரீதியா, தொழில் ரீதியா, உற்பத்தி ரீதியா இந்தி வந்து இங்க கலந்தாச்சு. அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. எங்க வடசென்னை மாவட்ட நிர்வாகிகள் கூட ஒரு போஸ்ட் ஒட்டியிருக்காங்க, தேசிய கல்விக் கொள்கையில இந்தின்னு ஏதாவது ஒரு வார்த்தை இருந்தா ஒரு கோடி பரிசுன்னு போஸ்ட் ஒட்டியிருக்காங்க. அதெல்லாம் நீங்க பாருங்க. இன்னைக்கு சமூகத்துல ஒரு மொழியை வந்து ஒழிக வாழ்கன்னு சொல்றதே குற்றம். நீங்க வர்ற வழியில பாத்தீங்கன்னா திமுகவினர் இந்தி ஒழிக அப்படின்னு விமான நிலையத்தை வரும்போது எழுதுறாங்க. ஒரு மொழியை வாழ்கன்னு சொல்ல வேண்டாம். நீங்க ரயில்வே ஸ்டேஷன்ல போய் இந்தி எது இங்கிலீஷ் தெரியாம அழிக்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அழிக்கிறதெல்லாம் கைது நடவடிக்கை வந்து வழக்கு போடவும் கொஞ்சம் அமுக்கி வாசிக்கிறாங்க. போய் அழிக்கும் போது, கடைகள் அழிக்கும் போது மக்கள் கேட்கறாங்க, எங்க உங்களுக்குலாம் அறிவே கிடையாதா, உலகம் எவ்வளவு மாறிட்டு இருக்கு, இப்போ போய் இதை அழிச்சுக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொன்னதுனால பல பேர் பெயிண்ட் டப்பா திருப்பி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த பெயிண்ட் டப்பா அரசியல்லாம் இனிமேல் எடுபடாது. ஒரு சமூகத்தினுடைய மாற்றத்துல எல்லா மொழியும் எல்லா இடத்துக்கும் போகும். இன்றைக்கு இங்க இருக்கிற வியாபாரிகள்ல பானிபூரி விற்கிறவரு இங்க கூலி வேலைக்கு வந்திருக்காங்க, அவங்க எல்லாம் ஹிந்தி படிச்சாங்க, வேலை கிடைக்கலையான்னு நம்ம திருமா போன்ற தலைவரெல்லாம் கேட்கிறாங்க. இங்க இருக்கிற டிஜிபி சங்கர்ஜிகால இருந்து ஏறத்தாழ நூத்தி நாற்பது போலீஸ் ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் மற்றும் கலெக்டர்ஸ் இங்க வட இந்தியாவில இருந்து தானே இருக்காங்க. அப்ப எதை எதை ஒப்பிடுறதுலாம் இல்ல, அரசியலுக்கு கண்ணை மூடிட்டு எதிர்க்கணும். இந்த பாவத்தை பழிய பாஜக செய்யுதுன்னு ஒரு பொய்யான குற்றச்சாட்டை செய்யணும். மக்கள்கிட்ட இது எடுபடாது அப்படிங்கிறது தான் அந்த பேர் இயக்கமா. நீங்க சொல்றது எப்படி உடைக்க போறோம்னு சொன்னீங்க பாருங்களா, அந்த உடைக்கிறதுக்கு தான் அந்த பேர் இயக்கம், இந்த கையெழுத்து இயக்கம். யார் வேணாலும் கலந்துக்கிட்டோமா. எப்ப தொகுதி மறுசீரமைப்பு அமைக்க போறோம் அப்படிங்கிறது மத்திய அரசு எதுவுமே அறிவிக்கல.
மறுசீரமைப்புங்கிறது காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம நாட்டில் பல முறை கொண்டு வரப்பட்டது. ஏற்கனவே ஒரு முறை கொண்டு வரப்பட்டு அது ஒத்தி வைக்கப்பட்டது. அது விகிதாச்சாரத்தின் அடிப்படையில், மக்கள் தொகையின் அடிப்படையில் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் எந்த மாதிரி வரப்போதும் நமக்கே தெரியாது. இருட்டை பார்த்துட்டு இருட்டுக்குள்ள போகாத, அங்க பேய் இருக்கு பூதம் இருக்குங்கிற மாதிரி திமுக சொல்லிட்டு இதுக்கு ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்திட்டு இருக்காங்க. இந்த அனைத்து கட்சி கூட்டத்துல லீட் லிமிடேஷனை பத்தி விவாதிக்காம டெய்லி படுகொலை நடந்துகிட்டு இருக்கு. டெய்லி படு படுபாதக கொலைகள், சகோதர குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் உட்பட ஒரு பாவத்துக்கு கற்பழிப்புக்கு உள்ளாகக்கூடிய, பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாகக்கூடிய தமிழகம் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்க, இதை வந்து அவங்க விவாதிக்கணும் அனைத்து கட்சி கூட்டத்தில். எங்க போனால் காவல்துறை சேர்ந்த சகோதரிகள்கிட்ட கூட நகையை பறிக்கிற அளவுக்கு இன்றைக்கு துணிச்சலா இறங்கிட்டாங்க. ஒரு குற்றம் நடக்குது, இன்னைக்கு எல்லாம் கண்டிக்கிறாங்க, அடுத்த நாள் அதே குற்றம் நடக்குது. கள்ளச்சாராயம் காட்சி கள்ளக்குறிச்சியில் எங்க தலைவர் ட்வீட் பண்ணிருக்காரு, விடுதலை ஜாமீன்ல வந்தவன் மறுபடியும் சாராய வித்து மறுபடியும் ஒருத்தர் செத்துருக்கான். அப்புறம் என்ன கண்காணிக்கிறீங்க? அதை பத்தி இவங்க முதல்ல விவாதிக்கணும். தமிழ்நாட்டுல தேர்தல் அறிக்கையில சொன்ன எதையுமே நாங்க செய்யல, எதெல்லாம் செய்ய வேண்டியது இருக்குன்னு அவங்க கேட்டு அதை பத்தி அனைத்து கட்சி கூட்டம் போடணும். கர்நாடகாவுக்கு கடிதம் எழுதணும், ஆதரவு கொடுத்துட்டாங்க. தெலுங்கானால ஆதரவு கொடுத்துட்டாங்கன்னு முதலமைச்சர் சொல்றாரு. தெலுங்கானால தாய்மொழி கட்டாயம் கொண்டு வந்துட்டாங்க, நீங்க கொண்டு வாங்க, அதை பத்தி அனைத்து கட்சி கூட்டத்துல பேசுங்க. கர்நாடகால மேகதாது கட்டியே தீரும்னு சொல்றாரு, அதை கண்டிச்சு பேச வேண்டியவர் கர்நாடகத்தை கூட கொஞ்சிக்கிட்டு இருக்காரு, அவங்க எப்படி நமக்கு பயப்படுவாங்க? கேரளாவு பினராயி விஜயன்ல முல்லை பெரியார் அணை நீர்மட்டத்தை குறைக்க சொல்லி போராடிக்கிட்டு இருக்காங்களே சுப்ரீம் கோர்ட்ல போய், அதை கண்டிச்சவர் என்னைக்கா பேச சொல்லுங்க. இவங்களுக்கு ஜால்ரா போறதுக்கு ஒரு கூட்டம் வேணும் திமுகவுக்கு. ஏற்கனவே இண்டி கூட்டணி இந்த விஷயத்துல செதறி போய் கிடக்கு. ராகுல் காந்தி இது வரைக்கும் கருத்து சொல்லியிருக்காரு அந்த விஷயத்துல? சொல்ல மாட்டாங்க. இங்க இருக்கிற செல்வ பெருந்தகை, இங்க இருக்கிறவங்க வேணா திமுக சீட்டு வாங்குறதுக்காக ஜால்ரா போடுறதுக்காக என்ன வேணாலும் ஆமா ஆஹா ஓஹோ வெள்ளை காக்கா பறக்குதுன்னு பேசலாம். ஆனா இந்த மும்மொழி என்பது ஏறத்தாழ அறுபது சதவீத மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, நாற்பது சதவீத எந்த மாணவர்கள்? ஏழை மாணவர்கள். சர்வே எடுங்க, இந்த ஸ்டேட் போர்டில் படிக்கிறவங்க எத்தனை பேர் பொறியியல் கல்லூரியில போய் சாப்ட்வேர் இன்ஜினியரா பதவிக்கு போறாங்க, வேலை கிடைக்குது, அதை நீங்க கணக்கெடுங்க. எத்தனை பேர் ஐஏஎஸ் ஐபிஎஸ் எடுத்துட்டு வெளியே வர்றாங்க. தமிழ்லையும் எழுதலாம் பரீட்சை, தமிழ்லையும் நீட் எழுதலாம், தமிழ்லையும் ஐஏஎஸ் எழுதலாம். எத்தனை பேர் தேர்ச்சி பெற்று வெற்றி பெறாங்க? அந்த கணக்கை பார்த்தா இன்னும் படுபாதகமான செயல் இந்த திமுக திராவிட மாடல் அரசு. அந்த பாவம் பள்ளி மாணவர்களை வஞ்சிப்பதெல்லாம் வெளியே தெரியும். ஏறத்தாழ பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட தனியார் பள்ளிகள் இன்னும் அங்கீகாரம் கிடைக்கிறதுக்காக காத்திருக்காங்க. இவ்வளவு அமௌண்ட் கொடுத்தா தான் தருவேன்னு சொல்றதா தகவல். இதுக்குன்னு யாரோ முத்துக்குமார்னு ஒரு அன்பிஸ் பொய்யாமொழியோட நண்பர் இங்க த்ரீ சிக்ஸ்டி டிகிரின்னு ஒரு கடையை வச்சுக்கிட்டு அவர்கிட்ட தான் எல்லா பொருளும் வாங்கணும். என்ன டீல் அதை பார்க்கணும். எங்க தலைவர் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கார் என்ன டீல்னு.
செய்கிறதெல்லாம் பித்தலாட்டம் போய் இதை மறைக்கிறதுக்கு, தமிழ்நாட்டில் இருக்க பிரச்சனைகளை மறைக்கிறதுக்கு, மடைமாற்றம் செய்வதற்கு மும்மொழி மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள், இவங்க பேச்சு எடுபடாதுன்னு சர்வே வந்த பிறகு டீலிமிட்டேஷன் போயிட்டார். இதான் இன்னைக்கு இருக்கிற உண்மை.